வேதமகி ராஜ்யத்தை கார்த்திகேய வர்மன் தான் ஆண்டுகிட்டு இருந்தாரு. கார்த்திகேய வர்மனுக்கு தெய்வ பக்தி ரொம்பவும் அதிகம். தினமும் பூஜையை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. உண்மையை சொல்லணும்னா பூஜையை தவிர வேற எது மேலேயுமே கவனத்தை செலுத்த மாட்டாரு. ராஜ்யத்துடைய பொறுப்பை சேனாதிபதி மந்திரி கையில ஒப்படைச்சிட்டு அவரு நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வருவாரு
இன்னையோட 40 நாள் விரதம் முடிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விரதத்தை ஆரம்பிக்கும் போது முடிக்க முடியுமான்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நான் நல்லபடியா முடிச்சிருக்கேன். மகாராஜா, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம ராஜ்யத்துல இப்பெல்லாம் திருட்டு அதிகமா இருக்கு. ராஜ்யத்துல மட்டும் இல்ல, நம்ம அரண்மனையிலயும் கூட நிறைய பொருட்கள் காணாம போகுது. எப்படி நடக்குதுன்னு தெரியல
அப்படின்னு சேனாதிபதி சொன்னத என்னன்னு பாருங்கன்னு மந்திரி கிட்ட சொல்லிட்டு ராஜா போயிட்டாரு. மந்திரி அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மகா மந்திரி சேனாதிபதிய கிட்ட இப்படி சொன்னாரு.
ராஜ்யத்தோட நிலைமை முத மாதிரி இல்ல. முதல்ல ராஜ்யத்துல திருடு போச்சு, இப்ப என்னன்னா அரண்மனைக்குள்ள கூட திருடு போகுது. இத பத்தியெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு ராஜா கடவுளை நம்பியே வாழ ஆரம்பிச்சிட்டாரு. இனி ராஜ்யத்தோட பிரச்சனைகளை ராஜா கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்ல. நாம தான் ஏதாவது செஞ்சாகணும். இந்த திருட்டை ஒழிச்சாகணும். ஆமா மந்திரியாரு, ராஜ்யத்தை நாமளாவது காப்பாத்தணும்
அப்படின்னு மந்திரி சேனாதிபதி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மகாராஜா பூஜைய செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ராஜ்யத்து மக்கள் எல்லாருமே ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ராஜ்யத்துல ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தோட பேரு ராமாபுரம். ராமாபுரத்துல ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான்.
வர வர நம்ம ராஜ்யத்தோட நிலைமை மோசமாகுது. பசங்க படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்ல, அதோட வைத்தியம் பார்க்க வைத்தியசாலையும் இல்ல. அரசர் இதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்ல. எப்பவுமே பூஜை புனஸ்காரம்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு
அப்படின்னு ரங்கையா ஊர் மக்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அந்த ஊர் ரொம்பவும் பின்தங்கி இருந்துச்சு. சொல்ல போனா அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு சரியான சாப்பாடு வசதி கூட அங்க எதுவுமே இல்ல. ரங்கையாவோட புள்ளையான பீமா அப்பதான் ராமாபுரத்துக்குள்ள வந்தான். அவன் வந்த வண்டியில நிறைய பணமும் அரிசியும் இருந்துச்சு.
இனி நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். செலவுக்கு இந்த பணத்தை வச்சுக்கோங்க. சாப்பிட இந்த அரிசியை எடுத்துக்கோங்க. டே பீமா, இவ்வளோ பணத்தையும் அரிசியையும் எங்கிருந்து கொண்டு வந்த? இவ்வளவையும் நீ எப்படிடா சம்பாதிச்ச? கஷ்டப்பட்டு உழைச்சேன்ப்பா, அதுக்கான பலன்தான் இது. அதிசயமா இருக்கே, நீயே தனி ஆளு. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் தேவையான பணமும் அரிசியும் எப்படி கொண்டு வர முடிஞ்சது? அப்பா, கேள்வியெல்லாம் என்ன கேட்காதீங்க. சில விஷயங்களை நான் ரகசியமாக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். சரியான நேரம் வரும்போது அதை நானே உங்ககிட்ட சொல்லுவேன்.
அப்படின்னு சொல்லி பீம மறுபடியும் அவங்க ஊரை விட்டு வெளியில போயிட்டான். ராமபுரத்து ஜனங்க எல்லாருமே அந்த பணத்தையும் அரிசியையும் சரிசமமா பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. அப்படி அவங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பீம ராஜ்யத்துடைய அரண்மனைக்கு வந்தான். பீம ராஜ்யத்துடைய அரண்மனையில சமையல்காரனா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
பல நாளுக்கு அப்புறமா என் ஊர்ல இருக்கிற எல்லாருமே வயிறார சாப்பிட போறாங்க. என் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்க நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பீம சமையல் வேலைய ஆரம்பிச்சான். அவன் சாப்பாடு எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு சமைச்ச சாப்பாடை தட்டுல வச்சுக்கிட்டு அங்கிருந்து மகாராஜாவுடைய அறைக்கே அவன் நடந்து போனான். சரியான நேரத்துக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்க பீமான்னு சொல்லி மகாராஜா சொன்னாரு.
மகாராஜா, உணவை சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்காகவே நான் சுவையா செஞ்சிருக்கேன்
அப்படின்னு பீமா சொன்னதை கேட்டு அரசர் சாப்பிட ஆரம்பிச்சாரு. அப்படி சாப்பிட ஆரம்பிச்சு 2 நிமிஷத்திலேயே அவரு மயக்கம் போட்டுட்டாரு.
சாப்பாட்டுல நான் கலந்த மயக்க மருந்து வேலை செய்யுது. மகாராஜா ஒரு மணி நேரத்துக்கு எழுந்திருக்க மாட்டாரு. அதுக்குள்ள அவரோட அறையில இருக்கிற பணம், நகை எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு போயிடணும்
அப்படின்னு சொல்லி பீம மகாராஜா மயக்கத்துல இருக்கும்போது அவருடைய அறையில இருக்கிற பணம் நகை எல்லாத்தையுமே ஒரு பையில போட்டு மூட்டைய கட்டிக்கிட்டான். அந்த மூட்டைய பத்திரமா கொண்டு போய் அவனுடைய அறைக்குள்ள வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா அரசர் சாப்பிட்ட அந்த சாப்பாடு தட்டை எடுத்துக்கிட்டு வந்துட்டான். தினமும் இதே மாதிரி தான் பீம அரசருக்கு சமைக்கிற சாப்பாட்டுல மயக்க மருந்த கலந்துடுவான். மயக்க மருந்து கலந்த சாப்பாட்டை அவனே நேரா அரசருக்கு கொண்டு போய் கொடுப்பான். அரசரும் அதை சாப்பிட்டு மயக்க போட்டு விழுந்துருவாரு. அதுக்கப்புறமா பீம அங்க இருக்கிற பணம், நகை, விலை அதிகமான பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அவனுடைய அறைக்குள்ள பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்தான்.
மந்திரியாரு, இன்னைக்கும் நம்ம அரண்மனையில நிறைய பொருட்கள் காணாம போயிருக்கு. இது எல்லாத்தையும் யாரு திருடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம கூடவே இருக்கிற திருடனை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனா கூடிய சீக்கிரம் அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்
அப்பதான் அவங்க பக்கத்துல அரசர் வந்தாரு. கார்த்திகேய வர்மா மந்திரி கிட்ட இப்படி சொன்னாரு.
மந்திரியாரே, திருடனை கண்டுபிடிச்சிங்களா? இல்ல அரசே, அந்த வேலையா தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவோம். அப்படின்னா என் பூஜைக்கு பலன் கிடைக்கலையா? திருடன் கிடைக்கணும்னு நான் நிறைய பூஜைகள் பண்ணேன். ஆனாலும் திருடன் கிடைக்கலன்னா ஏதோ தவறு நடந்திருக்கு. நான் மறுபடியும் அந்த பூஜையை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்
அப்படின்னு சொல்லி கார்த்திகேயவர்மன் புது பூஜைய ஆரம்பிச்சாரு.
நம்ம அரசர் ஏன் இப்படி இருக்காருன்னே தெரியல. எந்த ஒரு அரசரா இருந்தாலும் ராஜ்யத்துல திருட்டு நடக்குதுன்னா அதை உடனே சரி பண்ண வழியை பார்ப்பாங்க. ஆனா நம்ம அரசர் மட்டும்தான் அதுக்கு பூஜையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அப்படின்னு சொல்லி மகாமந்திரியாரும் சேனாதிபதியும் வருத்தப்பட்டாங்க. ஒரு நாள் மகாராஜாவுக்கு திடீர்னு கீரை சாப்பிடணும் போல இருந்துச்சு.
எனக்கு இன்னைக்கு கீரை சாப்பிடணும்னு தோணுது. முதல்ல இந்த விஷயத்த சமையல்காரன் பீமன்கிட்ட சொல்லுங்க. சரிங்க அரசே, உடனே சொல்லிடுறேன்.
அந்த விஷயத்த சொல்றதுக்காக மகாமந்திரி பீமனுடைய அறைக்கு போனாரு. அந்த நேரத்துல பீம அறையில இருக்கல. ஆனா அவனுடைய அறையில விலை மதிக்க முடியாத நிறைய பொருட்கள் இருந்ததை அவரு பார்த்தாரு. அவருக்கு சந்தேகம் வந்துச்சு.
சாதாரண சமையல்காரன் அறையில இவ்வளோ தங்கமா? இதுல ஏதோ ரகசியம் இருக்கு
அப்படின்னு சொல்லி மந்திரி சமையல் அறைக்குள்ள போனாரு. அந்த அறையில பீம சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
இங்க பாரு பீமா, இன்னைக்கு மகாராஜாவுக்கு கீரை சாப்பிடணும் போல இருக்கான். அதனால அவருக்கு கீரை சமைச்சு அவர் அறைக்கு கொண்டு போய் கொடுத்துடு. சரிங்க மந்திரியாரே.
அப்படின்னு சொல்லி பீம கீரை சமைக்க ஆரம்பிச்சான். இந்த பக்கம் மந்திரியார் சேனாதிபதி கிட்ட போய் பீமனுடைய அறையில என்ன பார்த்தாரோ அதை அப்படியே சொன்னாரு. அப்போ சேனாதிபதிக்கும் பீம மேலதான் சந்தேகம் வந்துச்சு. கொஞ்ச நேரத்துல கீரைய சமைச்சு எடுத்துக்கிட்டு பீம தனியாவே அரசருடைய அறைக்குள்ள போனான். அப்ப அவனுக்கு தெரியாம மந்திரி சேனாதிபதியும் பின்னாடியே போனாங்க. பீம மகாராஜாவுக்கு அவன் சமைச்சு கொண்டு வந்த கீரைய பரிமாறினான்.
கீரை ரொம்ப அருமையா இருக்கு. இவ்வளவு அருமையான உணவை நான் சாப்பிட்டதே இல்லை
அப்படின்னு சொல்லி மகாராஜா அந்த கீரைய சாப்பிட ஆரம்பிச்சு 2 நிமிஷத்திலேயே மயக்கம் போட்டுட்டாரு. பீம எப்பவும் போலயே அரசருடைய அறையில இருக்கிற தங்கம் பணம் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு இருந்தான். இது எல்லாத்தையுமே மகா மந்திரியும் சேனாதிபதியும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
இத்தனை நாளா நம்ம ராஜ்யத்துல திருடினது பீமன் தானா? முதல்ல இவனை பிடிச்சி சிறையில போடணும். இல்ல, அதுக்கு முன்னாடி இவன் எதுக்காக திருடுறான் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்க வேண்டாமா
அப்படின்னு மந்திரியார் சேனாதிபதி கிட்ட சொன்னாரு. கொஞ்ச நேரத்துல பீம அங்க இருக்கிற தங்கம் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு அவனுடைய அறைக்குள்ள போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அரசரும் கண்முழிச்சு பார்த்தாரு. அப்போ மந்திரியாரும் சேனாதிபதியும் நடந்தது எல்லாத்தையுமே அரசர்கிட்ட சொன்னாங்க.
அப்படின்னா அவனை எங்க கூட்டிக்கிட்டு வாங்க. இல்லைங்க மகாராஜா, முதல்ல அவன் ஏன் இப்படி செய்யறான்னு நாம தெரிஞ்சுக்கணும்.
அப்படி மகாராஜா, மந்திரி, சேனாதிபதி 3 பேரும் சேர்ந்து பீம எதுக்காக இப்படி திருடுறான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தையும் போட்டாங்க. ஒரு நாள் பீம அவன் திருடின எல்லா பொருட்களையும் ஒரு மூட்டையில போட்டு எடுத்துக்கிட்டு அவனுடைய ஊரான ராமாபுரத்துக்கு போனான். பீம பின்னாடியே சேனாதிபதி, மகாமந்திரி, அரசர் எல்லாருமே போனாங்க.
யார் கண்ணுலையும் படாம இந்த பணத்தையும் தானியத்தையும் ஊர் ஜனங்களுக்கு கொடுத்தாகணும்
அப்படின்னு சொல்லி பீம அவனுடைய ஊருக்குள்ள போனான். பீம ஊருக்குள்ள வந்ததை பார்த்த உடனே ஊஜனங்க எல்லாருமே அவனை சுத்தி நின்னுக்கிட்டாங்க. அவங்களுடைய கண்கள்ல சந்தோஷம் தெரிஞ்சது.
இந்தாங்க, உங்களுக்காக தான் பணத்தையும் தானியத்தையும் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாரும் பார்த்து செலவு பண்ணுங்க. அப்படின்னா ராஜ்யத்துல திருட்டுத்தனம் பண்ணது நீதானா பீமா? உன்னை சும்மா விட மாட்டோம். அரண்மனையிலிருந்து திருடிக்கிட்டு வந்து ஏன் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கற?
நான் தான் திருடனேன். நான் ஒரு திருடன் தான். ஆனா நான் திருடினதுக்கு காரணமே இதோ இந்த அரசர் தான். என்ன, நீ திருடுறதுக்கு நான் காரணமா? உன்னை திருட சொல்லி நான் எப்பவும் சொன்னதில்லையே. உண்மைதான், என்னை திருட சொல்லி நீங்க எப்பவும் சொன்னதில்ல. ஆனா நான் திருடனா மாறினதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க எப்பவுமே இந்த ராஜ்யத்தையும் ராஜ்யத்து மக்களையும் கவனிக்கல. அவங்க பசி கொடுமை உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்பவுமே பூஜை, தியானம், தவம். அரசருக்கு தெய்வ பக்தியை விட நாட்டு மேல அக்கறை இருக்கணும். ஜனங்க மேல பாசம் வைக்கிறவர் தான் மகாராஜா. ஆனா நீங்க ஜனங்களை பத்தி யோசிச்சிங்களா? கிராமத்துல இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பசி கொடுமை தாங்க முடியாம எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு தெரியுமா? என்னோட ஊர் ஜனங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இத்தனை நாளா நான் திருடி அவங்க எல்லாருக்கும் பசி ஆத்திக்கிட்டு இருந்தேன்
அப்படின்னு பீமா சொன்னதை கேட்டதும் கார்த்திகேயவர்மனுக்கு இது வரைக்கும் அவன் என்னெல்லாம் தப்பு செஞ்சானோ எல்லாமே தெரிய வந்துச்சு.
நான் பண்ணது பெரிய தப்பு. ராஜ்யம் நல்லா இருக்கணும்னு பூஜைகள் செஞ்சேன். ஆனா ராஜ்யம் நல்லா இருக்கான்னு கவனிக்கல. இனிமே நான் முன்ன மாதிரி இருக்க மாட்டேன். இனி ராஜ்யத்துக்கு என்ன தேவை, என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அப்படியே செய்யறேன்.
மகாராஜா அப்படி சொன்னதை கேட்டு மந்திரியாரும் சேனாதிபதியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து கார்த்திகேயவர்மன் அவருடைய ராஜ்யத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டாரு. ஒரு காலத்துல ரொம்பவும் அழகான ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமையாவோட குடும்பம் இருந்துச்சு. ராமையாவோட பொண்டாட்டி பேரு லக்ஷ்மி, புள்ளியோட பேரு சேகர்.
ஏதோ அரசாங்க வேலைக்கு போவேன்னு உன்னை நான் படிக்க வச்சா அந்த படிப்புக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம ஆக்கிட்ட. நான் என்னப்பா பண்ணேன்? நான் பரீட்சை நல்லா தான் எழுதினேன். என் பரீட்சை பேப்பரை திருத்தின வாத்தியாரு தான் சரியில்லை போல. அவர் மட்டும் என் பேப்பரை ஒழுங்கா திருத்தி இருந்தாருன்னா நான் இப்ப ஃபெயில் ஆகி நின்று இருக்க மாட்டேன். வாய மூட்றா. என்னைக்காவது ஒரு நாள் நீ உண்மையா பேசியிருக்கியா? நேர்மையாக தான் வாழ்ந்திருக்கியா? நமக்குன்னு என்னடா இருக்கு? இருக்கிற சின்ன வயல்ல விவசாயம் பண்ணி நம்ம குடும்பத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வயசாகிக்கிட்டு இருக்கு. என்னால் முன்ன மாதிரி வேலை செய்ய முடியல. நீ என்னன்னா இப்படி சும்மா எப்போ பார்த்தாலும் ஊர் சுத்திக்கிட்டே தான் இருக்க. இனிமேலாவது கொஞ்சம் திருந்தி உருப்படுறதுக்கான வழியை பாரு. ஆ இருடா கோபால், தோ வரேன். பாத்தியா லக்ஷ்மி, உன் புள்ள என்ன பண்றான்னு? வெளியில யாரும் வரவும் இல்லை, யாரும் கூப்பிடவும் இல்லை. ஆனா நான் சொல்றத கேட்க முடியாம வெளியில போயிட்டான். எப்போ உருப்படுவானோ என்னமோ.
நீங்க சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் அவனை திட்டிக்கிட்டு அவன் மாறிடுவாங்க.
சேகர், என்னடா ஆச்சு உனக்கு? எனக்கு என்ன ஆச்சு? இல்லை, வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ ஏதோ ரொம்ப கவலையா யோசிக்கிற போல இருக்கே. ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு கோபால். நம்ம ஊர்ல அரசாங்கம் ஒரு பட்டு மில்லை திறக்க போகுதாமா. அந்த பட்டு மில்லை பார்த்துக்க ஒரு அதிகாரி வேணுமாமா. எல்லா பொறுப்பையும் அந்த அதிகாரி தான் பார்த்துக்கணுமா. அப்படியா? நல்ல விஷயம்தான். ஆனா இதை பத்தி நீ ஏன் யோசிக்கிற? நான் அங்க போய் எதுனா வேலை கேட்கலான்னு இருக்கேன்டா.
இது நல்ல விஷயம்தான். ஆனா அரசாங்க வேலைக்கு 10வதாவது படிச்சிருக்கணுமே. நீ 10வது முடிக்கலையேடா, ஃபெயில் தானே. அப்படி இருக்கும்போது உனக்கு அங்க வேலை கிடைக்குமா? அந்த வேலை மேல இப்படி ஆசை வச்சுக்கிட்டா நல்லா இருக்காதுடா. நீ சொல்றதும் உண்மைதான். நான் நகராட்சியில் வேலை செய்கிற எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட பேசியிருக்கேன். அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தா பொய்யா சான்றிதழ் தரேன்னு சொன்னாரு. அப்படின்னா திருட்டு சர்டிஃபிகேட்டா? கிட்டத்தட்ட அதான்டா. டேய், இப்படி திருட்டுத்தனமா அந்த வேலைக்கு சேர்ந்தா எத்தனை நாளைக்கு நீ அந்த வேலையில இருப்ப? என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிப்பல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருடா. பொறுமையா யோசிடா, தப்பு வேலை பண்ணாத. அது எனக்கு தெரியும்டா. ஆனா நல்லா படிச்சவங்க மட்டும்தான் வேலைக்கு போகணுமா என்ன? அப்ப நம்ம கதி என்னாகிறது? அதுக்கு தான் இந்த வழியை தேர்ந்தெடுத்தேன். நம்ம நிலைமைய மாத்த 1000 வழி இருக்குடா. அதுக்கு எதுக்கு இந்த தப்பான வழியில போக பாக்குற?
இப்படியே சில நாட்களும் போச்சு. அந்த பட்டு மில்லுக்கு புதுசா வேலைக்கு வந்த அதிகாரி கிருஷ்ணா ஒரு ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல அங்க சாப்பிட வந்த கோபால பார்த்து கிருஷ்ணா அவன்கிட்ட இப்படி கேட்டான்.
இந்த ஊர்ல யாராவது நல்லா படிச்சவங்க, நேர்மையானவங்க, அப்புறம் ரொம்ப நம்பிக்கையானவங்களா இருக்காங்களா? சார், சேகர் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் ரொம்பவே நம்பிக்கையானவன். அவன் கூட இந்த ஊரை சேர்ந்தவன் தான். அப்படின்னா நல்லதா போச்சு. எங்க ஃபேக்டரியில வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் கிடைச்ச மாதிரி தான். ஆனா என்னாச்சு? எதுனா சொல்லணுமா? அவன் உண்மையா படிச்ச அந்த சர்டிஃபிகேட்டை விட்டுட்டு போலீஸ் சர்டிஃபிகேட்டை வச்சு வேலை வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்றான்.
அப்பதான் அந்த பக்கமா வந்த சேகர் இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டு அங்கிருந்து போயிட்டான். அடுத்த நாள் சேகர் கோபால் கிட்ட இப்படி சொன்னான்.
கோபால், என்னையே ஏமாத்திட்டல்ல நீ. நான் உன்கிட்ட சொன்னதை எதுக்காகடா எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க? நீ எல்லாம் என்னோட உண்மையான நண்பனா? நான் உன்னுடைய உண்மையான நண்பன் அப்படிங்கிறதால தான் நீ தப்பான வழியில போறத தடுக்கிற. உன்னை மட்டும் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்க சேகர். உன்னை நான் எப்பவும் தப்பானவனா நினைக்கல. உண்மையை சொல்லும் போது மட்டும்தான் பயப்படணும். ஆனா பொய்ய சொன்னா வாழ்க்கை முழுக்க பயப்படணும்.
இப்படியே சில நாட்கள் போனதுக்கு அப்புறமா கிருஷ்ணா ஊர் பஞ்சாயத்துக்கு வந்து இப்படி பேசினான்.
மில்லில் வேலைக்கு ஆட்களை எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு பரீட்சை வச்சேன். அந்த பரீட்சையில திருட்டு சர்டிஃபிகேட்டை கொடுத்து வேலையை வாங்கலான்னு நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. ஆனா கோபால் அதிகமாக படிக்கலனாலும் அவனுடைய நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால கோபாலுக்கு எங்க மில்லில் வேலை கொடுக்க போறேன்.
அதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாருமே கை தட்டினாங்க. அப்பதான் பஞ்சாயத்துக்கு வந்த சேகர் இப்படி சொன்னான்.
சார், என்னை மன்னிச்சிடுங்க. நான் வாழ்க்கையில சீக்கிரம் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தப்பான வழியை தான் தேர்ந்தெடுத்தேன். ஆனால் கோபால் சொன்னதுக்கப்புறம் தான் புரிஞ்சது, எப்போவுமே சரியான வழியில போறது தான் நல்லதுன்னு. என்னை மன்னிச்சிடுங்க. நீ செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே பெரிய விஷயம். நீ இன்னையிலிருந்து நேர்மையா இருப்ப அப்படின்னா உனக்கும் எங்க ஃபேக்டரியில வேலை போட்டு கொடுக்கறேன்.
கோபால், நீ வேலை எல்லாத்தையும் ரொம்ப நல்லா செய்யற. நீ வேலையில இன்னும் சில நுணுக்கங்களை கத்துக்கிறதுக்காக உன்னை பக்கத்து ஊருக்கு அனுப்ப போறேன். கொஞ்ச நாள் அங்கேயே தங்கியிருந்து கத்துக்கோ. சார், இதை என் வாழ்க்கையிலே கிடைச்ச பெரிய வாய்ப்பான்னு நினைக்கிறேன். இது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். இந்த மில்லுல எனக்கு வேலை கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். இது உன்னுடைய நேர்மைக்கான பரிசு. நீ நேர்மையா வேலை செஞ்சா எப்பவுமே முன்னேறுவ. நேர்மையை மட்டும் விட்டுடாத.
அப்படி கிருஷ்ணா கோபால பக்கத்து ஊருக்கு அனுப்பி வச்சான். இந்த பக்கம் சேகர் கூட நல்லவனா மாறி அந்த கிராமத்துல கிடைக்கிற சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு அது மூலமா வர வருமானத்துல அவனுடைய குடும்பத்தை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டான். அப்போ ஒரு நாள் சேகரோட அம்மா லக்ஷ்மி தான் புள்ளைகிட்ட வந்து, சின்ன வயசுல உங்க அப்பா உன்னை படிக்க சொல்லி ரொம்பவே கட்டாயப்படுத்துவாரு. ஆனா நீ அதை பெருசாவே எடுத்துக்க மாட்ட. ஆனா இப்ப பாரு எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யற. எதுக்குப்பா, எதுக்காக நீ வாழ்க்கையில முன்னேறதுக்காக ஒரு தப்பான வழிய தேர்ந்தெடுத்த?
அம்மா, அப்ப நான் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தப்பான வழியில போனேன். ஆனா இப்ப நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் கூட இது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கூட மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
இன்னும் காலம் ஒன்னும் போகலடா, நேர்மையா இரு, வாழ்க்கையில நிச்சயமா நீ முன்னேறுவ. அந்த ஊர் ஸ்கூல்ல இருக்கிற வாத்தியாரு சேகர ஒரு நாள் வர சொன்னாரு.
சேகர், சின்ன வயசுல நீ பள்ளிக்கூடத்துல நிறைய குறும்புத்தனம் பண்ணியிருக்க. உனக்கு உண்மையிலேயே படிப்புல நிறைய ஆர்வம் இருந்துச்சு. ஆனா ஏதோ காரணங்களால நீ சரியா படிக்கல. இங்க இரவு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வாத்தியார் தேவைப்படுது. நீ அதை செய்யறியா? சரிங்க வாத்தியார் ஐயா, இதை எனக்கு கிடைச்ச வாய்ப்பா நினைச்சுக்கிறேன். நான் இன்னும் படிக்க ஆசைப்படுறேன். அப்படியே மற்றவங்களுக்கும் படிப்பு சொல்லி கொடுப்பேன்.
அப்படியே சில நாட்களும் போச்சு. கிராமத்துல சின்ன பசங்களுக்கு சேகர் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருங்க பசங்களா, வாழ்க்கையில முன்னேறத்துக்கு எப்பவும் தப்பான வழியை தேர்ந்தெடுக்க கூடாது. தப்பான வழி எப்பவுமே உங்களுக்கு உதவி செய்யாது. சரிங்க ஐயா, நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி வாழ்க்கையில நேர்மையா இருந்து நாங்க பெரிய ஆளாவோம்.
அந்த பக்கம் சில நுணுக்கங்களை கத்துக்கிட்டு போன கோபால் திரும்ப ஊருக்கு வந்தான்.
சேகர், உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நீ ரொம்ப மாறி இருக்க. உன்னுடைய மாற்றம் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுடா. கோபால், அன்னைக்கு நான் தப்பான வழியில போகும்போது ஒரு நண்பனா என்னை தடுத்து நீ நல்லது தான் பண்ண. நீ சொன்னது உண்மைதான். உண்மை சொல்லும்போது மட்டும்தான் பயமா இருக்கும். ஆனா பொய் சொன்னா வாழ்க்கை முழுக்க பயப்படணும். நான் இனிமே பொய் சொல்ல மாட்டேன்டா. சேகர், நீ எப்போ உருப்படுவியோ அப்படின்னு உன்னை பத்தி கவலைப்பட்டேன். ஆனா இப்போ ஊருக்குள்ள எல்லாருமே உன்னை பாராட்டுறத பார்க்கும்போது உன்னை புள்ளையா பெத்ததுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு எனக்கு தோணுது. உன்னை மாதிரி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அப்பா, இத்தனை நாளா உங்களுக்கு பிடிக்காத புள்ளையா இருந்தேன். ஆனா இப்ப உங்களுக்கு என்ன பிடிக்குதில்ல, எனக்கு அதுவே போதும்பா. நீ இப்ப வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுற. உன்னுடைய இந்த கஷ்டமே உன்னை நல்ல இடத்துக்கு கூட்டிட்டு போகும். எவன் ஒருத்தன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறானோ அவனை காலமே ஒரு நல்ல இடத்துக்கு கூட்டிட்டு போய் வைக்கும். நீயும் நம்பிக்கையோட நேர்மையா உழைச்சி காட்டு, நிச்சயமா ஜெயிப்ப. சரிங்கப்பா.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சுலபமா வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நாம தப்பான வழியில போகணும்னு நினைச்சா அப்போதைக்கு அதுல நாம சந்தோஷப்படலாம். ஆனா அந்த சந்தோஷம் எப்பவுமே நிலைச்சி இருக்காது. அதனால கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு நேர்மையான வழியில நாம கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு அப்ப கிடைக்கிற வெற்றி நம்ம கூட எப்பவுமே இருக்கும்.